ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சக்தி வாய்ந்த சிங்கம் இருந்தது. அது வனத்தின் அரசனாகவும் இருந்தது. எல்லா விலங்குகளும் அதனை பார்த்து பயப்பட செய்தன. நாட்கள் கழிந்தன. சிங்கம் முதுமையடைந்து பலவீனமாகிவிட்டது. அதனால் வேட்டையாட முடியவில்லை. ஆனால் சிங்கத்திற்கு ஒரு யோசனை வந்தது. சிங்கம் ஒரு நரியை அழைத்து, என்னை சந்திக்க விலங்குகளை ஒவ்வொன்றாக அழைத்து வா. நான் நோயுற்ற அரசன், என்னை பார்க்க வந்தால் மகிழ்ச்சி அடைவேன் என்றது. உடனே நரி முதலில் ஒட்டகம், பின் மான், பின் முயல் என அனைத்து விலங்குகளையும் அனுப்பி கொண்டே இருந்தது. அனைவரும் சிங்கத்தை பார்க்க வந்ததும் சிங்கம் அவர்களை பிடித்து சாப்பிட்டு விட்டது. மறுநாள் சிங்கத்தை பார்க்க யானை சென்றது. அங்கு சிங்கத்தின் கூடாரத்தை யானை சுற்றி பார்த்தது. உள்ளே சென்ற காலடி மட்டும் இருந்தது. வெளியே வரும் தடங்கள் எதுவும் இல்லை. யானை சிந்தித்து, இங்கு சென்றவர்கள் யாரும் திரும்பவில்லை என்று சிங்கத்தையோ நரியையோ நம்பாமல் அது காட்டு வழியிலேயே திரும்ப ஓடிவிட்டது. ஆகையால் எல்லா விஷயத்திலும் சிந்தித்து செயல்பட வேண்டும்.